Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் ஸ்ரீ ரமண மகரிஷியுடன் நேருக்கு நேர் டி எஸ் நாராயணசுவாமி அவர்கள் நினைவலைகளை பகிர்ந்து கொண்டதை தெரிந்து கொள்ளலாம். டி எஸ் நாராயணசுவாமி அவர்கள் மதராசைச் சேர்ந்த தொழிலறிஞர். ஸ்ரீ ரமணரின் மகா நிர்வாணத்திற்கு இரண்டே மாதங்களுக்கு முன்னால் தரிசனத்திற்கு வந்தவர். ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை இப்புவியில் அவதரிக்கும் மகான்களில் ஒருவர் ஸ்ரீ ரமண மகரிஷி. என்னுடைய உறவினர் ஒருவரும் நானும் அவர் ஆர்வத்தில் அவரை சென்று தரிசித்தோம். மற்றபடி ஆன்மீக முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற குறிக்கோளெல்லாம் இல்லை. மகரிஷிக்கு கையில் சர்கோமா என்ற புற்றுக்கட்டி இருப்பதாகவும் அந்த வலியை எந்தவிதமான கஷ்டத்தையும் வெளியே காட்டாமல் சகித்து கொண்டிருப்பதாகவும் கேள்விப்பட்டோம். இத்தகைய கட்டி வேறு யாருக்காவது வந்திருந்தால் அது கொடுக்கும் வேதனையினால் வாய்விட்டு அழுதிருப்பார்கள் என்பது மருத்துவர்களின் கூற்றாக இருந்தது. ஹாலுக்குள் நுழையும் போது கடவுள் அனுப்பிய ஒரு மகத்தான மனிதரை பார்க்கப் போகிறோம் என்ற ஆச்சரியம் கலந்த ஆர்வம் எங்களுக்குள் இருந்தது. எல்லா ஆண்களுடன் நாங்களும் கலந்து உட்கார்ந்தோம். காலை ஏழு மணிக்கு உயரமான ஒல்லியான தேகத்துடன் மகரிஷி வந்தார். கோமணம் மட்டுமே அணிந்து வர்ணிக்க முடியாத முக தேஜஸோடு உயர்ந்த மேடையில் அமர்ந்தார். அவர் உட்காரும்போது அண்ணாமலைக்கு அரோகரா என்ற கோஷம் விண்ணை பிளந்தது. பின்னர் அவர் அங்கே அமர்ந்திருந்த ஒவ்வொருவர் மீதும் தனது பார்வையை வீசினார். எனக்கு அருகில் அமர்ந்திருந்தவர் மைசூரின் முதல் மந்திரி கே சி ரெட்டி. அவர் மகரிஷியின் தீவிர பக்தர். அந்த மொத்த கூட்டமும் பதினைந்து நிமிடங்களுக்கு தரையில் குண்டூசி விழுந்தால் கூட காது கேட்கும் அளவிற்கு சத்தமில்லாமல் இருந்தார்கள். பின்னர் திடீரென்று என் உள்ளிருந்து உந்தித்தள்ள எழுந்திருந்து மகரிஷி அமர்ந்திருக்கும் இடத்திற்கு சென்று அவர் முன்னால் இரண்டு மூன்று முறை நமஸ்கரித்துவிட்டு மீண்டும் பார்வையாளர்கள் பகுதியில் பின்னால் இருந்த எனது வரிசைக்கு திரும்பினேன். அப்போது மகரிஷி இரண்டு முறை தனது தலையை அசைத்து அவரது அன்பும் கருணையும் ததும்பும் பார்வையை பயபக்தியினால் பூசியிருந்த என் முகத்தின் மீது படரவிட்டது எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கிறது. தட்சிணாமூர்த்தியே என் எதிரில் அமர்ந்திருப்பது போல இருந்தது. உண்மையை பேசும் மௌனத்துடன் கருணை பொழியும் கண்களால் என்னுடன் பேசிக்கொண்டிருந்தார். மேனி முழுவதும் சிலிர்ப்பை உணர்ந்த எனக்கு பேரானந்தமும் பேர் அமைதியும் என் இருதயத்தை நிரப்பியது. இதயம் நொந்து போக ஆசிரமத்தை விட்டு நாங்கள் மீண்டும் கவலைகள் தொற்றிக்கொள்ளும் அன்றாட வாழ்விற்காக மெட்ராஸ் நோக்கிய பயணத்தை மேற்கொண்டோம். வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது எங்களது ஆசிரம விஜயமும் மகரிஷியின் தரிசனமும் வாழ்விலேயே மறக்க முடியாத தருணங்களாக அமைந்தது என்பதில் சந்தேகமே இல்லை.
இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.